மீண்டும் சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி அறுத்து சமபந்தி விருந்து நடத்தும் இஸ்லாமிய அமைப்புகள் அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்டரை பதிவிட்டு Social Media ல பரப்பிட்டு வராங்க. இந்த செய்தி பாத்தீங்கன்னா தமிழ் சனம் அப்படின்ற ஒரு நியூஸ் மீடியால செய்தியாவுமே வெளியிட்டிருக்காங்க. இந்த போஸ்டர் சம்பந்தமா நம்ம தேடி பார்க்கும்போது மீனா ஐயர் அப்படின்ற ஒரு Twitter பேஜ்ல ஜனவரி 18ஆம் தேதி அப்போ இதே போஸ்டரை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த போஸ்டர்ல பாத்தீங்கன்னா ஆடு கோழி எல்லாத்தையும் அறுத்து சமூக நல்லிணக்கத்திற்கான சமபந்தி விருந்து ஜனவரி 18ஆம் தேதி 2025 நடக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நியூஸ் 7 தமிழ் அபிஷியல் Instagram பேஜ்ல ஜனவரி 18ஆம் தேதி அப்போ சிக்கந்தர் பாதுஷா தர்காவில சமூக நல்லிணக்கத்திற்கான சமபந்தி விருந்து நடைபெறுவதா ஒரு நியூஸ் கார்டு ஒன்று பதிவு பண்ணியிருக்காங்க. இதே தகவலை தான் ஜனவரி 18ஆம் தேதி அப்போ புதிய தலைமுறையிலுமே செய்தியா வெளியிட்டிருக்காங்க. madurai முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் தரவுல இருந்து பிப்ரவரி 18 கந்தூரி சமபந்தி பற்றி அறிவிப்பு எதுவுமே வெளியிடல, இந்த மாதிரி பொய்யான தகவலை பரப்புறாங்க, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவங்களோட அபிஷியல் பேஜ்ல கடந்த 2ஆம் தேதி அப்போ பதிவும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா ஜனவரி 18ஆம் தேதின்னு இருந்த ஒரு டேட்டை மாத்தி பிப்ரவரி 18 அப்படின்னு சொல்லி தப்பா எடிட் பண்ணி பரப்பிட்டு வராங்க. நீங்க உண்மையை தெரிஞ்சுக்க நம்ம youturn Subscribe பண்ணுங்க.